கண் திருஷ்டியிலிருந்து தப்பிக்க சித்தர்கள் கூறிய வழிகள். தமிழ்நாட்டில் ஒரு கிராமத்தில் வசிக்கும் கோபாலன் மற்றும் அவரது குடும்பம். வாழ்க்கை சீராகவே சென்றது. சிறிய தொழில், மகிழ்ச்சியான குடும்பம். ஆனால் எதிர்பாராத விதமாக ஒரு காலத்திலிருந்து எல்லாம் தவறாக நடந்தது போலிருந்தது. கோபாலனின் வண்டி அடிக்கடி பழுதடைந்தது. பிள்ளைகளுக்கு ஏதாவது காயம், படிப்பில் தோல்வி, மனைவிக்கு நீடித்த தலைவலி, உடல் சோர்வு, வீடு முழுக்க ஒரு சலசலப்பு, அமைதியின்மை. அவர்கள் என்ன செய்தும் பிரச்சனை தீரவில்லை. ஒரு நாள் நம்பிக்கைக்குரிய சித்தர் ஒருவர் வந்து சொன்னார், உங்கள் வீட்டில் தீய சக்தி எதுவும் இல்லை. ஆனால் கண் திருஷ்டி இருக்கிறது. சிலரது பார்வையில் இருக்கும் துன்ப அலைகள் உங்கள் குடும்பத்தின் நலனை பாதிக்கிறது. சித்தர்கள் கூறிய பரிகார வழிகள். எல்லா வெள்ளிக்கிழமையும் நறுமண எண்ணெயில் தீபம் ஏற்றுவது தெய்வ சக்தியை உறுதியளிக்கும். எலுமிச்சை, மிளகாய், பூண்டு கொத்து வாசலில் தொங்க வைக்க திருஷ்டி உள்ளவர்கள் பார்த்ததும் அந்த சக்தி அதில் அடையும். சாம்பிராணி தீபம் வீட்டு மூலையில் புகைமூட்டம் போடுதல். அதிக நேரம் வீட்டில் திருஷ்டி இருந்தால் சாம்பிராணி புகை கடினமாக பரவும். கண் திருஷ்டி கையுறை, திருஷ்டி பைண்டிங். பச்சை துணியில் கற்பூரம் சுற்றி சுழற்றி எரித்தல் மிகவும் சக்தி வாய்ந்த பாதுகாப்பு. துளசி மாடத்தில் ஒவ்வொரு காலையும் நீர் ஊற்றுதல். தெய்வ சக்தி வீடு முழுக்க பரவக்கூடியது. கோபாலன் இந்த வழிமுறைகளை ஒரு வாரம் தொடர்ந்து செய்த பிறகு வீட்டில் அமைதி, வண்டி பழுது சீராகி, கடன் வந்ததும் தீர்வு, மனைவியின் உடல் சோர்வு குறைந்து உற்சாகம், பிள்ளைகள் புத்துணர்ச்சியுடன் பள்ளிக்கூடம். அந்த பார்வை நஞ்சு நீக்கப்பட்ட உணர்வு அவர்களுக்கே தோன்றியது. கண்கள் அருள் தரவும் முடியும், சாபமும் தரும். சிந்தித்து செயல்பட்டால் அந்த சக்தி நம்மை பாதுகாக்கலாம். சித்தர் வார்த்தைகள் நலமும் அருளும் உண்டாகும். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.